வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் இந்த ரெண்டு பீஸையும் போட்டு எடுத்து வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொன்னேன். நான் போட்டு முடித்து வச்சுருந்தேன். இப்போ நம்ம இதுக்கு உள் பக்கமாட்டு வைக்கிறதுக்கு அட்டை வெட்ட போகிறோம். அதை தான் காமிக்க போகிறேன். பாருங்கள், இதில் ஒரு சைடு வந்து எவ்வளோ இருக்குது, 2 இன்ச்சு இருக்குது. இன்னொரு சைடு பார்க்கும்போது 3 இன்ச்சு இருக்குது. இதை தான் நம்ம அட்டையில் அளந்து கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறோம். இந்த அட்டையில் தான் கட் பண்ண போகிறேன். இந்த பக்கம் மட்டும் 3 எடுத்துக்கிடுவோம். இந்த பக்கமாக 2. இப்படி வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்படி வச்சுட்டு இப்படி ஒரு கட்டர் எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு இப்படி நம்ம ஒரு 2-3 நேரம் இப்படி இப்படி கோடு போட்டுகிட்டே இருந்தால் நமக்கு கட் ஆகி கிடச்சிரும். இதே மாதிரி இந்த பக்கமும் போட்டு எடுத்து வச்சுக்கிடணும். இப்படி தான் நான் கட் பண்ண போகிறேன். நான் கட் பண்ணி பிறகு காமிக்கிறேன். பாருங்க, இப்படி போட்டு எடுத்து வச்சு வச்சு இப்படி லேசாக இப்படி எடுத்தாலே வந்துடும். கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். அல்லது வீடியோ ரொம்ப நீளமாக போயிட்டே இருக்கும். பாருங்கள், நான் நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நமக்கு 2 பீஸ் வேணும். இது ஒரு பீஸு, அடுத்தால இதுலேயும் ஒரு பீஸ் எடுத்துடலாம். ஒரு பீஸ் எடுத்தாச்சு. இதை தான் நம்ம இப்படி உள் பக்கமாக இதில் அளவில் வச்சுக்கிடணும். நான் சொல்லித்தரேன். பாருங்கள், நான் இதில் 2 பீஸில் ஒரு பீஸில் இந்த சிவப்பு கலர் பார்டர் கொடுக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு பீஸ் அப்படியே இருக்கட்டும். ஒரு பீஸில் மட்டும்தான் நம்ம பார்டர் கொடுக்க போகிறோம். அதுக்கு இந்த சைடில் உள்ள பாசியில் ஒரு டொயின் எடுத்து அதே மாதிரி ஒரு 4 அடி எடுத்துக்கிட போகிறேன். இந்த சைடில் உள்ள பாசியில் கோர்க்கணும். இதில் 2 பாசி இருக்குது. அதில் ஒரு பாசிக்குள்ளோடி கொடுத்து எடுத்துக்கிடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இதில் இந்த கரையில் உள்ள பாசியில் ரெண்டு பாசி இருக்குது. இதில் ஒரு பாசியில் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் இந்த சைடில் இருந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். இந்த சைடு ஒரு 3 சிவப்பு பாசி போட்டுக்கிடலாம். 3 சிவப்பு பாசி போட்டுட்டு இந்த சைடில் இருக்க ட்ரெயின் எடுத்து இது உள்ளே கொடுக்கணும். நம்ம எப்போவுமே கொடுக்குற மாதிரி தான்.
அப்போ நமக்கு இதில் ஒரு பார்டர் கிடைக்கும். அங்கே பக்கத்தில் இந்த பாசியில் உள்ள கொடுத்து எடுத்துடலாம். இனி ரெண்டு பாசி போடணும். ரெண்டுமே சிவப்பு தான் போடணும். இப்படி நமக்கு ரவுண்டாக அப்படி வந்துக்கிட்டே இருக்கும் சிவப்பு பாசியில். பாருங்கள், நான் அந்த லைன் போட்டுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ நான் இது வரையும் போட்டு கொண்டு வந்தாச்சு. இதே மாதிரி தான் நம்ம இன்னும் இதில் இப்போ ஒரு பாசி தான் இருக்குது. அதனால் இந்த சைடில் 3 பாசி போடணும். இதே மாதிரி 3 பாசி போட்டுட்டு மறுபடியும் 2 அப்படி போட்டு திருப்பி எல்லா இடமும் கொண்டு வாங்க. அங்கே வரையும் முடித்த பிறகு நான் காமிக்கிறேன். பாருங்கள், முக்கு திரும்பின பிறகு இப்படி தான் இருக்கும். இப்போ 2 பாசி உள்ள டொயின் இருக்குது. நம்ம மறுபடியும் இதில் 2 போடணும். இதே மாதிரி சுற்றி எல்லா இடமும் போட்டுட்டு வந்த பிறகு பார்க்கலாம். பாருங்கள், நான் முடிக்க போகிறேன். முடிச்சுட்டு இப்போ கடைசியாட்டு 2 பாசி போட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இனி நம்ம அடுத்தது போடும்போது என்ன செய்யணும், இப்படியே 3 பாசியும் போட்டுறக்கூடாது. நம்ம அடுத்த இதில் ஜாயின் பண்ணணும்ல, அதனால் இந்த பக்கத்தில் இருக்க பாசி கூட இப்படி கொடுத்து எடுத்துக்கிடணும். எடுத்துகிட்டு இதில் 2 போட்டு அப்படியே முடிச்சுக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இனி நம்ம இதையும் வச்சு இதில் ஜாயின் பண்ணணும். நான் அதையும் உங்களுக்கு பிறகு சொல்லித்தரேன். பாருங்கள், போட்டு முடிச்சாச்சு. இனி இந்த டொயினை பக்கத்தில் உள்ள ஒரு டொயினை கூட 2-3 பாசி வரையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு சொட்டை போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இதுலேயே நம்ம சொட்டை போட்டோம்னா இதை வச்சு நம்ம ஜாயின் பண்ணும்போது இப்போ பக்கத்தில் அந்த துவாரம் சொட்டை இருந்ததுன்னா அந்த துவாரத்தை அடைச்சிக்கிடும். நமக்கு போடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இதுக்குள்ளோடி கொடுத்து இங்கே கொண்டு வந்து நம்ம நாட் போட போகிறோம். நான் அப்படி போட்டுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நான் போட்டு முடித்து இங்கே கொண்டு வந்து சொட்டை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் 2 பாசியில் கோர்த்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இது இப்போ ரெண்டும் இருக்கட்டும். இனி நம்ம அடுத்த வீடியோவில் இதுக்கு மேலே என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.